நல்லா பனி சாரலாக இருக்குது பாருங்கள். வருடத்தோடைய கடைசி நாள் இல்லை, அது ஒரு சில நேரங்களில் மறக்க முடியாத நாளாக இருக்கும். இந்த வருடத்தோடைய கடைசி நாள் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே சிதம்பர கொத்தமங்கலம், நம்ம திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற சிதம்பர கொத்தமங்கலத்தில் இன்றைக்கி ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா பனி சாரலோட கிட்டத்தட்ட நல்லா ஒரு மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். கிளைமேட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. அதோட இன்றைக்கி பாலாலயமானது நடக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.